வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. கட்டர் கருவி, கையில் கிளவுஸ் என ஸ்மார்ட் திருடனாக வலம் வந்த இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளனர். காதலியுடன் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த திருடன் போலீசில் சிக்கியது எப்படி?
சென்னை மேற்கு தாம்பரம் சிடிஓ காலனி பாண்டியன் தெருவில் இருபத்தி இரண்டு வயதான நிவேதிதா என்ற பெண் கல்லூரியில் படித்து வருகிறார். இவருடைய தந்தை வெளிநாட்டில் வேலை பார்த்து வரக்கூடிய நிலையில் நிவேதிதா கடந்த ஒன்றாம் தேதி மாடம்பாக்கத்தில் உள்ள பாட்டி வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் நிவேதிதாவின் வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருப்பதாக அருகில் உள்ளவர்கள் நிவேதிதாவுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். உடனே நிவேதிதா வீட்டிற்கு வந்து பார்த்தபோது பீரோவில் இருந்த பதிமூன்று சவரன் தங்க நகை மற்றும் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் பணம் மற்றும் ஐநூற்றி எழுபது கிராம் வெள்ளிப் பொருட்கள் திருடப்பட்டு இருப்பது தெரிய வந்தது. முப்பது சவரன் நகைகளை மறைவாக வேறொரு இடத்தில் வைத்திருந்ததால் அவை திருடனின் கண்களுக்கு தெரியாமல் தப்பிவிட்டன. தகவலின் பேரில் தாம்பரம் குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்ததில் தனி ஒருவனாக வந்து கொள்ளையடித்துவிட்டு காரில் தப்பிச் சென்றது தெரிய வந்தது. காரின் பதிவு எண்ணை வைத்து விசாரித்ததில் வினோத்குமார் என்ற பிரபல கொள்ளையன் அந்த காரை வாடகைக்கு எடுத்து பயன்படுத்தி இருப்பது தெரிய வந்தது. வண்டலூர் அடுத்த கரசங்கால் பகுதியை சேர்ந்த பூனைக்கண்ணு என்கிற வினோத்குமார் மீது திருட்டு, வழிபறி என்று முப்பதற்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. வினோத்குமாரை பிடிக்க தாம்பரம் போலீசார் அவரை தீவிரமாக தேடிக்கொண்டிருந்த போது அவர் அடுத்த திருட்டை அரங்கேற்ற மதுரைக்கு சென்றிருப்பது தெரிய வந்தது. மதுரையில் ஒரு வீட்டின் பூட்டை உடைத்துக் கொண்டு கொள்ளையடித்த வழக்கில் அவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்து விட்டனர். இதையடுத்து வினோத்தை காவலில் எடுத்த தாம்பரம் போலீசார் அவரை தாம்பரம் அழைத்து வந்து விசாரித்தனர். வினோத் பதினாறு வயதில் சிறு சிறு திருட்டுக்களை அரங்கேற்றி திருமணம் செய்து கொள்ளாமல் இளம் பெண்ணுடன் சேர்ந்து கணவன் மனைவியாக வாழ்ந்து வருவது தெரிய வந்தது. இருவரும் சொகுசு வாழ்க்கை வாழ தனி ஒருவனாக வினோத் திருட்டில் ஈடுபட்டிருக்கிறார். பூட்டுக்களை சத்தமில்லாமல் உடைப்பதற்காக ஆன்லைனில் ஒரு கட்டர் கருவியையும் வாங்கி வைத்துள்ளார் வினோத். போலீசில் சிக்காமல் இருக்க திருடும் போது கையில் கிளவுஸ் போட்டுக்கொண்டு கவனமாக திருடியுள்ளார். வினோத்குமாரிடமிருந்து பதிமூன்று சவரன் தங்க நகை, ஐநூற்றி எழுபது கிராம் வெள்ளிப் பொருட்களையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். நிவேதிதா வீட்டில் திருடிய ஒரு லட்சம் ரூபாய் பணம் எங்கே என்று போலீசார் கேட்டபோது தன்னுடைய காதலியுடன் பொங்கல் பண்டிகையை கோலாகலமாக கொண்டாடி செலவு செய்து விட்டதாக தெரிவித்துள்ளார். வினோத்குமாரை கைது செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறைக்கு அனுப்பி வைத்தனர்.